தமிழக இளைஞர்களை கலை, பண்பாடு, இசை, இலக்கியம், புத்தகங்கள், நாடகங்கள், திரைப்படம், டாக்குமெண்ட்ரி போன்றவைகள் மூலம் அரசியல் மயப்படுத்தும் நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டிருக்கிற இயக்கம் தமிழக அரசியல் பண்பாட்டு இயக்கம். கட்சி மற்றும் தேர்தல் அரசியல் குறித்த விழிப்புணர்வையும் ஜனநாயகம் என்கிற உயரிய தத்துவத்தின் மகத்துவத்தையும் இன்றைய ஜென்சி இளைஞர்களுக்கு பிடித்தவாறும் புரியும்படியும் அவர்கள் பயன்படுத்தும் ஊடகங்கள் மூலமாக பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் துவங்கப்பட்டுள்ள தமிழக அரசியல் பண்பாட்டு இயக்கத்தின் முதல் நிகழ்வாக மேலை நாடுகளில் உருவாகி தற்போது இந்தியாவிலும் பரவி வரும் ஹாலோவீன் பார்ட்டி மூலமாக சொல்ல முயற்சிக்கப்பட்டுள்ளது. இளைஞர்கள் கொண்டாடி மகிழக்கூடிய இத்தகைய நிகழ்ச்சியில் அரசியலை அதன் ஆளுமைகளை கொண்டு புரிய வைப்பதன் மூலம் இன்றைய ஜென்சி தலைமுறையினர் இன்னும் எளிதான முறையில் புரிந்து கொள்வார்கள் என்கிற அடிப்படையில் இந்தியாவிலேயே முதல் முறையாக அரசியல் விழிப்புணர்வினை ஏற்படுத்த முடியும் என்கின்ற புதிய சிந்தனையில் இன்று இந்நிகழ்வை நடத்தியுள்ளதாகவும், கூடவே அடுத்து புத்தக கண்காட்சியிலும் இன்னும் பல இசை பண்பாட்டு தளங்களிலும் தங்களது நிகழ்வுகள் தொடரும் எனவும் கூறியுள்ளது தமிழக அரசியல் பண்பாட்டு இயக்கம். இந்த தமிழக அரசியல் பண்பாட்டு இயக்கம் பற்றிய உங்களுடைய பார்வையை கமெண்டில் பதிவிடுங்கள்.